குக்கரில் கொஞ்சமாக மஞ்சத்தூளை மட்டும் போட்டு பாருங்கள். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம காஃபி தூள், அப்புறம் இந்த மாதிரி பூஸ்ட் இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அந்த கண்டெய்னரில் ஸ்டார்டிங்கில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் போக போக வந்து கீழே இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிக்கும். ஸோ அந்த ப்ராப்ளம் வராமல் இருக்க இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி சுகர் நீங்கள் சேர்த்து வைக்கும் போது உங்களுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா அந் அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கட்டிக்காது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது வந்து பூஸ்ட்டு, போன்பீட்டா இல்லை நம்ம யூஸ் பண்ணுற காஃபி தூள் எல்லாத்துக்குமே, அதாவது இந்த மாதிரி கட்டி பிடிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பொருள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இதை வந்து நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது கட்டி பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஃபோன் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து டார்ச்சை வந்து ஆன் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த டார்ச்சுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸை வந்து நான் ப்ளேஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம கிளாஸை வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கரண்ட் இல்லை அப்படின்னா நம்ம இந்த வெறும் டார்ச் லைட்டை மட்டும் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த லைட்டு வந்து நல்லா வந்து வெளி வெளிச்சமாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். அந்த ரூமுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் லைட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம மோஸ்ட்லி முட்டை வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம், இல்லை எங்கேயாவது கவுண்டர் டாப்பில் அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அது மாதிரி வைக்காதீங்க. இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம முட்டை வந்து சமையலுக்கு வேக போடும்போது அப்படியே வந்து கூட சில பேர் வந்து போட்டு வேக வச்சுருவோம். அது மேலே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த ஓட்டு மேலே வந்து அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. இதை நம்ம அப்படியே வேக வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணும்போது அதில் இருக்கிற ஜெர்ம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போக சான்ஸ் இருக்குது நம்ம ஓப்பன் பண்ணி சாப்பிடும்போது. ஸோ அதனால் இதை வந்து நல்லா இந்த மாதிரி கையை வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டாலே அது மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக எண்ணெய், இதை ரெண்டுத்தையும் சேர்த்து வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனே வெந்துடும். அதே சமயத்தில் முட்டை வந்து உரிக்கும் போது ஒட்டிக்கிட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒட்டாமல் வந்து அழகாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் குக்கர் தான் எடுத்திருக்கேன். நம்ம குக்கர் பேக் சைடில் இந்த மாதிரி ரொம்ப கறி படிஞ்சு போயிருக்கும். இது வந்து குக்கர்னுக்கு இல்லை, நீங்கள் எந்த பாத்திரத்துக்காக இருந்தாலும் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த மாதிரி பின்னாடி பக்கம் ஹீட் பண்ணிக்கோங்க.
ஹீட் பண்ணிவிட்டு திருப்பி இதை வந்து நம்ம கவுத்து போட்டுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி போட்டு லைட்டாக வந்து ஹீட் பண்ணிக்கணும். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கேஸ் ஸ்டவ் பின்னாடி, அதாவது குக்கர் பின்னாடி எந்த அளவுக்கு வந்து கறி படிஞ்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ ஈஸியாக வந்து அதை சீக்கிரம் ரிமூவ் பண்ணிடுவோன்றதும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இது லைட்டாக ஹீட் ஆன உடனே, ரொம்ப சூடெலாம் தேவையில்ல, லைட்டாக ஹீட் ஆனால் போதும். இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கூடயே வந்து கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த உப்பு மஞ்சத்தூள் இது ரெண்டும் சேர்த்துட்டு லைட்டாக வந்து நம்ம சூடு பண்ணும்போதே உங்களுக்கு அந்த கறி படிஞ்சிருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி ஈஸியாக ரிமூவ் ஆகும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணுங்கள். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ஸோ கை பார்த்துக்கோங்க, கை பொறுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த குக்கரை வந்து கீழே எடுத்து வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கறி படிஞ்சிருந்தது. லைட்டாக அது ஹீட் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த கறி படிஞ்சிருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா இதை வச்சு ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி விட்டாலே போதும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப நீங்கள் வந்து சிவியராக போட்டு தேய் தேயின்னு தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. இது ரெண்டும் சேரும்போது உங்களுக்கு மேஜிக் மாதிரி ஒர்க் ஆகி உங்களுக்கு நல்லா அந்த கறி படிஞ்சிருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா அந்த கறி படிஞ்சிருக்கிறதெல்லாம் ரிமூவ் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி சார்ஜர் வயரை வந்து எங்கேயாவது அப்படியே போட்டு வைப்போம். அது ரொம்ப இடத்த பிடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் காட்டுறேன் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க, ரொம்ப நீட்டாக ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு ஒன்றுக்கு மேலே இந்த மாதிரி லைட்டாக வந்து சுற்றிட்டே வாங்க. இந்த மாதிரி சுற்றிட்டு வந்துட்டு கடைசியில் எண்டில் இருக்கும் இல்லையா, அந்த வயரை எடுத்துகிட்டு இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி விட்டுறலாம். விட்டுட்டு இதை பேக் சைடில் கொண்டு வந்து இங்கே மாட்டி விட்டுடலாம். இப்போ கீழே இழுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதை வந்து நீங்கள் வால் ஹுக்கில் எங்கேயாவது மாட்டி விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி உங்கள் பவுச்சில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை டேரெக்டாக கூட நீங்கள் இதை வந்து ஷெல்ஃபில் வச்சுக்கலாம். நான் இன்னொரு வாட்டியும் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற வயரை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா பேலன்ஸ் இருக்கக்கூடிய வயரை வந்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு வரும்போது பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த வயரை வந்து நம்ம பின்னாடி அந்த சார்ஜ் பின் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இந்த வழியாக உள்ளே விட்டு பேலன்ஸ் இருக்கிறத பின்னாடி வந்து மாட்டி விட்டுக்கலாம். இப்போ கீழே இந்த மாதிரி இழுத்தோன்னா நம்மளுக்கு மாட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி வரும். ஸோ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் அழகாக வந்து உங்கள் வாலுக்கில் இல்லை ஹானியில் நீங்கள் எங்கே வேணாலும் ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம்.
ஸோ இப்போ பாருங்கள், நான் வால் ஹுக்கில் உங்களுக்கு மாட்டி காட்டுறேன். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பூண்டு வந்து உரிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பூண்டு தோலெல்லாம் வந்து தூக்கி தான் போடுவோம் இல்லையா? அதை வந்து தூக்கி போடாதீங்க. நிறைய விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து நான் எதுக்கு காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பல்சஸ்லாம் நிறைய வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம், இந்த மாதிரி ப பருப்பு ஐட்டங்கள்லாம். ஸோ அதில் வந்து இந்த தோலை வந்து நீங்கள் போட்டு வைக்கிறனால உங்களுக்கு எந்த ஒரு பூச்சி, இந்த பறக்கிற பூச்சிலாம் வரும், அந்த மாதிரி பூச்சி வண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வராமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். நம்ம கிச்சனில் நிறைய டவல் வாங்கி யூஸ் பண்ணுவோம், இல்லை வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய துணியெல்லாம் யூஸ் பண்ணுவோம். பட் அதுக்கு பதிலாக இதை வந்து வாங்கி பாருங்கள். இது வேணும்னா நான் உங்களுக்கு டேக் பண்ணுறேன், வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும், ஆன்லைன்லேயுமே இருக்குது. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். நம்ம நார்மலாக வந்து டவல் வச்சு தொ தொடச்சோன்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த டவல் வந்து ஈரமாயிரும். பட் இது வந்து அவ்வளோ குயிக்காக வந்து உங்களுக்கு அந்த தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணிடும். அதே சமயத்தில் உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஈரமாக ஈரமாகாது. இப்போ நான் இந்த தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு க்ளீன் பண்ணி பாருங்க, எவ்வளோ நீட்டாக வந்து அப்சர்வ் ஆயிடுச்சுன்னு. அதே சமயத்தில் க்ளீன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இது ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறனால நீங்கள் இதை வந்து ரீயூஸ் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு காய போட்டுக்கலாம். கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து நீங்கள் தொடச்சாலே போதும், அவ்வளோ நீட்டாக மாறிடும். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், பால் கொட்டி இருக்குது. அந்த இடத்துல லைட்டாக வந்து தண்ணி மட்டும் தான் தெளிக்க போகிறேன். தெளிச்சுட்டு உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன். இதுவாக நீங்கள் டவல் வச்சு தொடச்சிங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு ஈரமாயிரும். திருப்பி நீங்கள் வேறு துணி எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது அந்த மாதிரிலாம் மாறாது. ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ நான் லைட்டாக தண்ணி தொடச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு தொடச்சி காமிச்சேன், எவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.